ரெண்டாவது, ஒரு சைடு அது இதுன்னு போகும்போது அவேர்னஸ் இருக்கா அவங்களுக்கு? அதை பற்றின அவேர்னஸ் ஓகே. வந்தாலும் கத்தி கூச்சலிட முடியும், அந்த விஷயம் அவங்க பண்ண முடியும். அதை தாண்டி பிசிக்கல் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல என்ன பண்ண முடியும் அவங்களால? அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை.
ஃபிசிக்கலாக ஒன்றுமே பண்ண முடியாது.
அதே விஷயம் தான் இங்க நடந்திருக்கு. இந்த பெண் என்ன இருக்குன்னா, ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து ஸ்கூலுக்கு போகலன்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் ஸ்கூலுக்கு போகாதனால முன்னாடி வைத்த வழியின் வீட்டில் இருந்தப்போ அவங்க பேரண்ட்ஸ் கூட்டிட்டு போய் காமிச்சதாகவும் சொல்லப்படுது. ஹாஸ்பிட்டல் காமிக்கும் போது தான் கருக்கலைப்பு செஞ்சிருக்கிறதா ஒரு விஷயம் வந்திருக்கு. பிளஸ் இந்த பள்ளியினுடைய வந்து தலைமை ஆசிரியர் அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு போய் கேட்டப்போ அந்த பெண் எல்லா விஷயத்தையும் ஓப்பன் அப் பண்ணி அப்புறம் சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸருக்கும் அப்புறம் இந்த இடத்துல வந்து முதன்மை கல்வி அலுவலர் அந்த முனிராஜ் அவரும் வந்து உத்தரவின் பெயரில் வந்து இது பர்கூர் AWPSக்கு போய் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து என்ன ஒரு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் தேவையோ அந்த கவுன்சிலிங்ஸ், ஹெல்த் வைஸ் என்ன தேவையோ அது எல்லாமே இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ் தரப்புல இருந்து ஆகட்டும், இல்ல அந்த பெண் வந்து கர்ப்பம்ன்ற ஒரு விஷயமே கிடையாதுன்னு மறுத்திருக்காங்க. சரி, நான் இங்க என்ன கேட்க விரும்புறேன்னா, கர்ப்பமே இல்லைங்கிறீங்களா, அப்புறம் எதுக்குங்க DNA test? சரி, இப்போ கர்ப்பம் இருக்கு, அந்த பெண்ணு மாத்திரையை வாங்கி போட்டு கருக்கலைப்பு செஞ்சதா ஒரு விஷயம் இருக்கு, ஓகே, இல்லைன்ற விஷயத்தை அப்படியே அப்ஜெக்ட் பண்ணி எதுக்கு DNA test முதல்ல எடுக்கணும்? நீங்க அது வந்து வேற டெஸ்ட் எடுத்திருக்கலாம்.